கை கால்களை சங்கிலியால் கட்டிக்கொண்டு கடலில் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு நீந்தி நாகையை சேர்ந்த கல்லூரி மாணவர் ஒருவர் சாதனை படைத்துள்ளார். நாகை மாவட்டம் கீச்சாங்குப்பத்தை சேர்ந்த சபரிநாதன் நீச்சலில் அதிக ஆர்வம் கொண்டவர். தற்போது கல்லூரியில் 2ஆம் ஆண்டு படித்து வரும் மாணவர் சபரிநாதன் நீச்சலில் புதிய சாதனை ஒன்றை படைத்துள்ளார். கை மற்றும் கால்களை சங்கிலியால் கட்டிக்கொண்டு நாகூர் கடலிலிருந்து நாகை துறைமுகம் பகுதி வரை சுமார் 5 கிலோமீட்டர் தூரம் நீந்தினார். 5 கிலோமீட்டர் தூரத்தை கடக்க அவர் 2 மணி நேரம் 20 நிமிடம் 48 வினாடிகள் எடுத்துக்கொண்டார். இதன் மூலம் கடந்த 2013ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த கோபால் கார்வி என்பவர் படைத்த நீச்சல் சாதனையை சபரிநாதன் முறியடித்துள்ளார். சபரிநாதனின் சாதனை குறித்த விவரங்கள் கின்னஸ் சாதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
நாகூர்லேருந்து நாகப்பட்டினம் வரலும் கையையும் காலையும் கட்டிக்கிட்டு 5 கிலோமீட்டர் ஸ்விம் பண்ணேன். 2 மணி நேரம் 25 நிமிஷத்தில் பண்ணியிருக்கேன். இன்னும் வந்து நிறைய சாதனை பண்ணுவேன். அடுத்த முயற்சி வந்து கோடியார் டு ஸ்ரீலங்கா வந்து பண்ண போகிறேன். நம்ம மீனவர் இதுக்காக அமைதிக்காக.